ஹாய். ஒரு நாளைக்கு எத்தனை லைவ்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு வந்து வீடியோ போடணும்னு நினச்சி வீடியோ அப்லோட் பண்ணேன்னா, கோயிலுக்கு போயிட்டு வரதுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால் இன்னைக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணலை. அதனால சரி கொஞ்ச நேரம் லைவ் போடுவோம். நெட் பேலன்ஸ் ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போகும் என்னோடய நெட் பேலன்ஸு. அதனால தான் லைவ் போடுவோம். இந்த டைமில் லைவே போட மாட்டேன். ரொம்ப நெட் பேலன்ஸ் வேஸ்ட் ஆகிடுது காசு போட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போடுவோன்ட்டு போட்டேன். ஆமாம், மாசமாக இருக்கேன். ராஜ் My garden அப்பா ஹாய் சொல்லியிருக்காங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிரிக்கெட் ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லை சிஸ்டர், எனக்கு 76 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. லைவ் போடலாமா? போடலாம். சோகமாலாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஹாய் நேசமணி அக்கா வாங்க. மூணாவது லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி நன்றி. லைவுக்கு செட்டிங்னா என்ன? அதை தான் இன்னைக்கு போட்டிருந்தேன். ஓம் நமச்சிவாய மகா நன்றி வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஒரு வீடியோ தான் போட்டு அப்லோட் பண்ணி வச்சேன். தம்ப்லைன் கிரியேட் பண்ண லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. தோசை. தம்ப்லைன் கிரியேட் பண்ண லேட் ஆயிடுச்சு, அதான். ஆடியன்ஸ் வராங்களா என்னன்னு தெரியல இந்த டைமில் நம்மளுக்கு. இரண்டாவது லைக் செய்து விட்டேன், நன்றி அக்கா. வணக்கம் வாங்க. கல்லுப்பட்டி தமிழ் டிவி வாங்க.
உங்களோட வீடியோ எல்லாம் குட்டா, ரொம்ப நன்றி நன்றி. ஹாய். என்ன ஹாய் சொல்லியாச்சு, வேற என்ன பேச? ஒன்றும் பேசுறதுக்கலாம் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு வந்தேன். இவ்வளோ நேரத்துக்குலாம் ஆடியன்ஸ் வர மாட்டாங்க நல்லாவே எனக்கு தெரியும். இருந்தாலும் கொஞ்ச நேரம் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன்ப்பா. ஆர்கே வாங்க. ஹாய் நேசமணி சொல்லியிருக்காங்க. ஹாய். ரொம்ப வருஷம் ரொம்ப மாதக்கணக்காக இது நேரத்துக்குலாம் லைவ் போட்டு போடுற லைவே காலையில் மட்டும்தான். நீங்கள் எந்த ஊர் அக்கா? 7வது லைக் போட்டேன், ரொம்ப நன்றி. நான் திருநெல்வேலி. தமிழ் லைக் போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நான் திருநெல்வேலிப்பா. ஹாய் அஸ்வின்.
அக்கா எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஓகே, சரி ஓகே உறவுகளே, காலையில் பார்ப்போண்ணே. ஆடியன்ஸே நம்ம லைவில் ஆடியன்ஸ் வந்து எதுவும் கேள்வி கேட்டால் தான் பேச போக நல்லாயிருக்கும். சரி ஓகே, பாய்.